Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான சவ் சவ் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: சவ் சவ் 1, தேங்காய் ஒரு மூடி, பெரிய வெங்காயம் 1, கடுகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1, கருவேப்பிலை, உப்பு மற்றும் எண்ணெய். சவ் சவ் சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம சாதம் ஒரு கப் உதிரி உதிரியாக வர மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சவ் சவ்வோட நுனி பகுதியை வெட்டிட்டு சவ் சவ்வோட தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நம்ம சவ் சவ்வை துருவி எடுத்துக்கலாம். சவ் சவ்வில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin K போன்ற சத்துக்கள் இருக்குது. சவ் சவ்வில் இருக்கிற விட்டமின்லாம் பார்த்திங்கன்னா புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தி உடையது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க சவ் சவ்வை எடுத்துக்கலாம். இது நரம்போட தளர்ச்சி எல்லாத்தையும் நீக்கி நரம்பை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவ் சவ்வில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்ம எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கும். இதனால் வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு சவ் சவ் காயை அடிக்கடி சாப்பிட கொடுக்கலாம். சவ் சவ்வை வாரத்துக்கு 2 தடவை உணவில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெருங்குடல் சிறுங்குடல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கி குடல்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்குது. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் காய்ந்த மிளகாயையும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததில் கடலை பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகத்துலலாம் சுருக்கம் ஏற்பட்டு பார்க்குறதுக்கு வயசானவங்க மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சவ் சவ் உணவில் அடிக்கடி எடுத்துகிட்டே வந்தாங்க அப்படின்னா முகத்தில் உள்ள சுருக்கம்லாம் நீங்கி முகம் பளிச்சிடும். கடலை பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சவ் சவ்வில் பார்த்தீங்கன்னா காப்பர், மேக்னீஷ் போன்ற சத்துக்கள் இருக்குது. அதனால் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க சவ் சவ்வை உணவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தைராய்டு சரியாகும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம துருவி வச்ச சவ் சவ்வை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சவ் சவ்வை சூப் செஞ்சு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்க வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் இருக்கிற கொழுப்புகள் கரையும். இப்போ சவ் சவ் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்ம உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு முடித்த பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு பிளேட் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சவ் சவ் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம இதில் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து முடித்த பிறகு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
2 நிமிஷம் வதக்கி முடித்த பிறகு இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வடித்து உதிர்த்து விட்டு எடுத்து வச்சுருந்த சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பல சத்துக்கள் நிறைந்த Lunch Box Recipe சவ் சவ் சாதம் தயாராகிடுச்சு. இதற்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம சிப்ஸு, துவையல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.